வணக்கம் நண்பர்களே. எப்போதாவது ஒரு புது வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டு ஆனா நகரவே முடியாம ஒரே இடத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி உணர்ந்திருக்கீங்களா? அப்போ இந்த பதிவு உங்களுக்காக தான். நம்ம விரும்புற வேலையை தேர்ந்தெடுக்க விடாம நம்மள கட்டி போட்டிருக்கிற மிகப்பெரிய பொய்களை இன்னைக்கு உடைக்க போறோம். வாங்க, உங்க கனவு வாழ்க்கையை சிறைப்பிடிச்சிருக்கிற அந்த எண்ணங்களை ஒன்னொன்னா தகர்த்தெறியலாம்.
இதுதான் இந்த முக்கியமான கேள்வி இல்லையா? எத்தனையோ கனவுகளை முளையிலேயே கிள்ளி எறிகிற கேள்வி இதுதான். நம்ம வாழ்க்கையில ஒன்னு உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யணும், இல்லனா நிலையான வருமானத்தோட ஒரு வேலையில இருக்கணும்னு ஒரு தப்பான தேர்வை கொடுக்குது. ஆனா இந்த கேள்வியே உங்களை நீங்க இருக்கிற இடத்திலே கட்டி போடுறதுக்காக வைக்கப்பட்ட ஒரு பொறின்னு சொன்னா நம்புவீங்களா?
இந்த கேள்வி ஏன் இவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னா, இது நமக்கு சொல்லப்பட்ட ஒரு பெரிய கதையோட ஒரு சின்ன பகுதி. நம்மளோட வேலை இப்படிதான் இருக்கணும்னு பல பொய்களை நாம நம்ப வைக்கப்பட்டிருக்கோம். இப்போ நம்ம தன்னம்பிக்கையை கொல்ற இந்த கட்டுக்கதைகள் எல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அதோட உண்மையான முகத்தை தோலுரிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு.
இதோ, இதுதான் எல்லா பொய்களுக்கும் தாத்தா. உண்மையிலே உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை செஞ்சு உங்களால சம்பாதிக்க முடியாது. ஒன்னு சந்தோஷம், இல்லனா பணம். இந்த ஒரு நம்பிக்கை மட்டும் போதும் பல பேர் அவங்களுக்கு பிடிக்காத வேலையிலேயே சாக வரைக்கும் வச்சிருக்க. சந்தோஷமும் பணமும் ஒன்னு சேரவே முடியாத அப்ரிமானத்தா எதிரிகள் மாதிரி ஒரு பொய்யான தோற்றத்தை இது உருவாக்குது.
இப்போ இந்த ஸ்லைடுல இருக்கிற ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது பிரச்சனையை பார்க்கற விதத்தையே மாத்துது. அந்த கட்டுக்கதைக்கு ஆணிவேரே பயம்தான். ஆனா உண்மை என்ன தெரியுமா? உண்மை ஒரு ஸ்ட்ராட்டஜி. வெற்றி எப்பவுமே தடயங்களை விட்டுச் சொல்லும். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யறதுக்கான பாதை புதுசா ஒரு சக்கரத்தை கண்டுபிடிக்கிறது இல்ல, ஏற்கனவே அந்த பாதையை போட்டவங்க கிட்ட இருந்து அதோட வரைபடத்தை கத்துக்கிறது தான். உண்மையான ரிஸ்க் உங்க கனவுல தோத்து போறதில்ல, முயற்சி செய்யாம விட்டோமேனு வருத்தப்படுறது தான்.
ஆஹா, இது நம்ம மேல தப்பு இல்லனே மத்தவங்க மேல பழிய போடுறதுக்கான ஒரு கிளாசிக் எக்ஸ்கியூஸ். நியூஸ்லெல்லாம் இதைத்தானே சொல்றாங்க, பொருளாதாரம் சரியில்லை, வேலை வாய்ப்பு குறைஞ்சிடுச்சுன்னு. இப்படி ஒரு கடினமான மார்க்கெட்ல யார் தான் தைரியமா ஒரு வேலையை மாத்துவாங்க? அதனால இருக்கிற இடத்திலே இருந்திருந்தா சரின்னு ஒரு காரணம் கிடைச்சிடுது.
ஆனா உண்மை என்னன்னா, மார்க்கெட் கடினமாகல, அது மாறிருச்சு. இங்க பிரச்சனை வாய்ப்புகள் இல்லாததில்ல. நாம தான் ஒரு புது உலகத்துல பயணிக்க ஒரு பழைய வரைபடத்தை இன்னமும் பயன்படுத்திட்டு இருக்கோம். வாய்ப்புகள் காணாம போகல, அது வேற இடத்துக்கு நகர்ந்திருக்கு. அந்த புது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தங்களை மாத்திக்க தயாரா இருக்கிறவங்களுக்காக அது காத்துக்கிட்டு இருக்கு.
ஆனா இந்த வெளிப்படையான காரணங்கள் எல்லாமே நமக்குள்ள ஆழமா இருக்கிற ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்கான ஒரு போர்வைதான். நம்மள ஒரே இடத்துல கட்டி போடுற ஒரு பெரிய சக்தி அது. அதை நாம பயத்தின் பயணம்னு சொல்லலாம். நாம வேலைய மாத்துறதுல இருக்கிற ரிஸ்க் பத்தி பேசும்போது வெறும் பணத்தை மட்டும் பேசல, அது அதை விட ரொம்ப ஆழமானது. அது நம்ம அடையாளத்தை பத்தியது. இனிமே நான் ஒரு வக்கீல் இல்ல நான் ஒரு இன்ஜினியர்னு சொல்ல முடியாதுங்கிற பயம், அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்ற பயம். இந்த ஸ்லைட் பாருங்க. நமக்கு நாமே போட்டுக்கொள்கிற விலங்குகளை இது அழகா காட்டுது. நாம தப்பான பாதையை தேர்ந்தெடுத்துட்டோன்னு ஒத்துக்க பயப்படுறோம். அடுத்து என்னன்னு தெரியாத ஒரு இருட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்க பயப்படுறோம். ஆனா அந்த கடைசி பாயிண்ட கவனிங்க. மாறணுங்கிற அந்த ஏக்கம் உங்களை விட்டு உண்மையிலேயே போகாது, அது காத்துக்கிட்டு இருக்கும்.
சரி, இந்த பயத்திலிருந்து நம்மள பாதுகாத்துக்க நம்ம ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு பாதுகாப்பு ஏற்பாட்டை உருவாக்குறோம். ஆனா அதுதான் நமக்கு நாமே வச்சுக்கிற மிகப்பெரிய மனப்பொறி.
கேட்கறதுக்கு எவ்வளோ பொறுப்பான ஒரு விஷயமா தெரியுது இல்லையா? பெரியவங்க செய்யற விஷயம் இதுதானே. பாதுகாப்பு வலை இல்லாம யாருமே குதிக்க மாட்டாங்க. ஆனா அந்த பாதுகாப்பு வலை தான் உங்களை உண்மையிலே குதிக்க விடாம தடுக்குதுன்னு சொன்னா?
இது ஒரு விசித்திரமான முரண்பாடு. ஒரு பேக்கப் பிளான் உங்களுக்கு சுலபமா வெளியே போறதுக்கு ஒரு வழியை காட்டுது. எப்போ விஷயங்கள் கடினமாகுதோ, அது கண்டிப்பா கடினமாகத்தான் செய்யும். நீங்க உடனே பாதுகாப்பான இடத்துக்கு பின்வாங்கிடுவீங்க. அது உங்களை முழுசா அர்ப்பணிக்க விடாது, உங்க கனவுக்காக உங்க முழு சக்தியும் கொடுக்க விடாது. கடைசியில ஒருவேளை நான் முழு மூச்சா இறங்கியிருந்தா என்ன ஆகியிருக்குங்கிற ஒரு கேள்வி மட்டும்தான் மிஞ்சும். பேக்கப் பிளான் ஒரு பாதுகாப்பு வலை இல்ல, அதை நீங்க தோக்க போறீங்கன்னு முன்கூட்டியே எழுதின ஒரு தோல்வி அறிக்கை.
இதோ நமக்கு நாமே வச்சுக்கிற இன்னொரு பொறி, அந்த சரியான வேலையை தேடுறது. ஒரு ஸ்பாய்லர் அலர்ட் சொல்றேன், அப்படி ஒரு வேலை உலகத்திலேயே கிடையாது. இப்படி ஒரு கற்பனையான வேலையை நீங்க தேடிட்டே இருக்கும்போது உங்க கண்ணு முன்னாடி வர நல்ல வாய்ப்புகளெல்லாம் கோட்டை விட்டுடுவீங்க. கடைசியில எதுவுமே செய்யாம தேடல்லே சிக்கி உங்களுக்கு நீங்களே செஞ்ச ஒரு கூட்டுக்குள்ள முடங்கி போயிடுவீங்க.
சரி, இப்போ இந்த கட்டுக்கதைகள், பொறிகள் எல்லாத்தையும் உடைச்சு தள்ளியாச்சு. அதுக்கு பதிலா நாம எதை உருவாக்க போறோம்? இன்றைய காலகட்டத்துல ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கிறதுக்கான புது விதிகளை பத்தி பேசலாம்.
இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கிற கேள்விதான். எனக்கு எது நல்லதுன்னு கேட்டா உங்க மூளை அதுக்கு இருக்கிற நல்லது கெட்டது சாதக பாதகங்கள்னு ஒரு பெரிய பட்டியலை போட்டு உங்களை குழப்பிடும். ஆனா எனக்கு உண்மையா என்ன வேணும்னு கேட்கறது ரொம்ப எளிமையானது. அது எல்லா சத்தத்தையும் தாண்டி உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு உண்மையான சக்தி வாய்ந்த பகுதியோட உங்களை இணைக்கும்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம். நாம் அடிக்கடி ஒரு பெரிய தர்க்க பிழை செய்றோம். நம்ம ஆஃபீஸ்ல இருக்கிற ஒரு செடியை வாடி போனா மொத்த காடும் அழிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம் இல்ல. அதே மாதிரி உங்களுக்கு இப்ப இருக்கிற வேலை பிடிக்கலைன்னா நீங்க தேர்ந்தெடுத்த துறையே தப்புன்னு அர்த்தம் கிடையாது.
நீங்க பல வருஷ அனுபவத்தை தூக்கி எறியறதுக்கு முன்னாடி உண்மையான பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிங்க. நீங்க சரியான துறையில தான் இருக்கீங்களா? ஆனா ஒரு மோசமான கம்பெனில மாட்டியிருக்கீங்களா? இல்ல உங்க திறமைய மதிக்காத ஒரு மேனேஜர் கிட்ட வேலை செய்றீங்களா? சில சமயம் ஒரு சின்ன மாற்றம் கூட போதும். ஒரு பைப்ல தண்ணி ஒழுகுதுன்னா அதை சரி பண்ணா போதும். அதுக்காக மொத்த வீட்டையும் இடிக்க வேண்டாம்.
சரி, இப்ப இது எல்லாத்தையும் ஒன்னு சேர்ப்போம். நீங்க உண்மையிலே விரும்புகிற ஒரு வேலைய, ஒரு வாழ்க்கைய உருவாக்க ஒரு தெளிவான செயல்படுத்தக்கூடிய ஃபார்முலாவை உருவாக்க போறோம்.
இதுதான் அந்த மூணு தூண்கள். முதல்ல யோசிக்கிறத நிறுத்திட்டு செய்ய ஆரம்பிங்க. தெளிவு யுரேகான ஒரு நொடியில வராது, முயற்சி செய்யும் போது தான் வரும். ரெண்டாவது, உங்களை அர்ப்பணிங்க, முழு மூச்சா இறங்குங்க. மூணாவது, ரிஸ்க்னா என்னன்னு உங்களுக்கு நீங்களே புதுசா ஒரு அர்த்தம் கொடுங்க. உண்மையான ஆபத்து மாற்றத்துல இல்ல, இன்னும் 20 வருஷம் கழிச்சு இதே இடத்துல இதே வருத்தத்தோட நீங்க இருக்க போறீங்களே, அதுதான்.
இப்போ இந்த கட்டுக்கதைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு கையில ஒரு புது ஃபார்முலாவோட உங்க முன்னாடி இருக்கிற பாதை ரொம்ப தெளிவா தெரியும். உங்க கதை இன்னும் முடியல, ஒரு புது அத்தியாயம் எழுதப்படுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
கடைசியா ஒரு சக்தி வாய்ந்த சிந்தனையோட உங்களை நான் விட்டுட்டு போறேன். உங்களுக்குள்ள அந்த ஒரு உணர்வு இருக்கே, உங்களுக்குன்னு இதை விட பெருசா ஏதோ காத்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு மெல்லிய பொருள் கேட்குமே, அது எங்கேயும் போகாது. நீங்க அதை கண்டுக்காம இருக்கலாம், ஆனா அது எப்பவுமே அங்கதான் இருக்கும். நீங்க ஏதாவது செய்யற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கும்.
இறுதியா இது எல்லாமே ஒரே ஒரு முடிவுல தான் இருக்கு. அந்த பொய்களை நம்புறத நிறுத்திட்டு உங்க மேல, உங்க திறமை மேல நம்பிக்கை வைக்கிற ஒரு முடிவு. உங்க கதையை மாத்துற சக்தி உங்க கையில தான் இவ்வளவு நாளா இருந்திருக்கு. பார்த்ததற்கு நன்றி. போய் உங்க அடுத்த அத்தியாயத்தை எழுதுங்க. Love you all, take care, bye.